மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். MaayanMayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவரெல்லாம் தொடர்ந்து 4-5 வருட காலம் சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகைகளை பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டம் இருக்குதுங்க. கண்ணீர் சிந்தியவனெல்லாம் கடைசி வரை கண்ணீர் சிந்துவதில்லை. துன்பமும் துயரமும் தொடர்ந்து வந்தவருடைய வாழ்க்கையிலே அது தொடர்வதும் இல்லை. ஆக நிலையற்ற இந்த ஒரு வாழ்வு, இந்த வாழ்க்கை நிம்மதியற்ற ஒரு வாழ்வு, இந்த வாழ்க்கை நீருக்கு மொழி போன்ற இந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துதானே தீர வேண்டும், போராடித்தானே தீர வேண்டும். அந்த வகையில் இந்த மனம் யாரிடம் ஆறுதல் சேரும்? தெய்வத்தை தானே நேண்டும். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த தெய்வமே ஒரு எதிர்மனம் வெளிப்படுதுன்னா ஜோதிடம் மூலமாக தான். ஒரு ஆறுதல் மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கிரகங்களின் கழிதான். நம்முடைய பிறப்பிலிருந்து இருப்பு வரை நம்மை தொடர்ந்து வருவதும் நம்முடைய ஒவ்வொரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் மாதமாக வகுத்து தந்துள்ளார்கள். நவ கிரகங்களாக நம்மளுக்கு பகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில பார்க்கும்போது கடந்த கால கசப்புகள் வர்றது, எதிர்காலத்துல பயம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு வாழ்வதற்கு நிகழ்காலம் என்ற ஒரு அற்புதமான நிலை தான் இந்த ஜோதிடம் சோழி பிரசன்னம். அந்த வகையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே வகையில பார்க்கும்பொழுது MaayanMayam இது இந்த அளவுக்கு வந்திருக்கு, ஒரு நிலையை அடைந்திருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? திருத்தணியிலே அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரருடைய ஆலயம் தாங்க. அந்த ஆலயத்துடைய வெற்றி, வளர்ச்சி, அதில் கிடைக்கின்ற முழுமையான புண்ணிய பலம். இதை கேட்கின்ற சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனதார ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு, அதாவது கண்களில் கண்ணீரோடு சொல்கின்றேன். காரணம் என்னன்னா உங்களுடைய ஆதரவு தான். தொடர்ந்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை. தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நான் மாயன் மயன்ல இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர கேட்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் சிம்மராசி பார்ப்போம்.
ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். இதுவரை போராட்டம் மட்டுமே வாழ்க்கையில தொழில சந்தித்து வந்த சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நவ கிரகங்கள் எவ்வாறாக வேணாலும் இருந்து போகட்டும், அது கர்மமாக கேட்ட பலனாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு கட்டங்க இந்த காலகட்டம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைகின்றது. ஏன்னா நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய முழுமையான நற்பலனை வைத்து ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. மற்றொரு கிரகத்தினுடைய கெடுபலன் அந்த நற்பலனை குறைக்குமானாலும் சொல்லிட முடியாது. அந்த வகையை பார்க்கும்போது இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசிக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய, பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல தருணத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் சிம்மராசிக்கு இந்த மாதம் அமைகின்றது. காரணம் என்ன? இரண்டு கிரகங்கள் என்று சொல்வேன். ஒன்று சூரியன், இன்னொன்று புதன். இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். காரணம், கடந்த காலத்தில் எத்தனையோ ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் கண்ணீரையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் நிறைய பிரிவுகளை உறவு ரீதியாக தொழில் ரீதியாக சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் அந்த பிரிதல் இல்லாத நிம்மதியான ஒரு தருணம் இந்த புரட்டாசி மாதம். இனி இழப்பதற்கு என்ன இருக்கின்றது என்று இருக்கின்ற நிலையில இனி இழப்பதற்கு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கைக்கு யாரு காரணம்? சூரியன் தான் காரணம். அதாவது மனோகாரகன் சந்திரன் நம்மை விட்டு நகர்ந்தாலும் கூட பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, கவலைப்படாத, நீங்க ஏன் கவலைப்படுற, நான் இருக்கிறேன் பார் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் தான் சூரியன். அந்த சூரியன் இந்த மாதம் புரட்டாசி மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கரம் பிடித்து இருண்ட ஒரு உலகத்திலிருந்து வெளிச்சத்தை நோக்கி கலங்கிய உங்களுக்கு பசித்த வாய்க்கு ஒரு கவலை சாதம், தவித்த வாய்க்கு ஒரு சம்பள தண்ணிங்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பமும் நல்ல வாய்ப்பும் கிடைத்தா அதை பயன்படுத்தி மலமலன்னு முன்னேற்றத்தை அடைவதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில பார்க்கிறோம். அதே நேரம் நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் பயன்படுத்தாத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஒரு கிரகம் வாய்ப்பை உருவாக்கலாம், இன்னொரு கிரகம் அந்த வாய்ப்பு இல்லாமலே நம்ம செய்துவிடும். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ராகு பகவான் தரப்போகின்றார். யோககாரகன், நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல பிள்ளை, பேர் புகழ் அத்தனையும் தந்தான் யாரு? ராகு. அந்த ராகு தருகின்ற முழுமையான பலனை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வையினால, சனி பகவானுடைய தாக்கத்தினாலும் இல்லாமலே போயிருந்தது. கவலையே பட வேண்டாம். இனி இருவரும் சேர்த்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் முழுமையாக சிம்மராசிக்கு ஒரு நற்பலனை தரப்போகிறார். தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்த்து விட்டாலே போதும். முன்கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டாலே போதும். அந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு அந்யோன்யம் விட்டு கொடுப்பதன் மூலமாக கெட்டு போவதில்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறையே இல்லாத ஒரு நிலையை உங்களுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தரப்போகிறார். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளை வந்து போகும், கவலையே பட வேண்டாம்.
அதே நேரத்தில் எந்த இழப்பையும் நீங்கள் சந்தித்து விட மாட்டீர்கள். பிரிதலை நோக்கி நகர்ந்தாலும் கூட இறுதி என்னவோ களத்திரக்காரகன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இறுக்கத்தை தருவார். அந்த அந்யோன்யங்க கணவன் மனைவிக்குள்ள உடல் பொருத்தம் இருந்தால் மட்டும் போராது, அந்த மன பொருத்தம் வேணும். அந்த மன பொருத்தமும் உடல் பொருத்தமும் சரியாக அமைந்தால் மட்டும்தான் அந்த கணவன் மனைவியுடைய உறவு அந்திம காலம் வரை வரும். அதைத்தான் சொன்னார், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்று. அந்த அந்தரங்க பொருத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் களத்திரகாரகன் சுக்கிரன் என்று சொல்வார்கள். அல்ல, செவ்வாயும் ஒரு காரணம். செவ்வாய் சிறப்பாக இதுவரை உங்க வாழ்க்கையில் அமையல. அதனாலதான் கணவர் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள, நீங்க வேலை செய்கின்ற இடத்துல சின்ன சின்ன கோபம், முசுக்குன்னு ஒரு கோபம், அதாவது கோபப்படுறது தப்பு இல்லைங்க. சில இடத்துல நம்ம நாணல் மாதிரி நாம் நகர்ந்து விடுவது நம்முடைய வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான். தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்கிற தருணமும் இந்த தருணம் தான். எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் அதற்கு ஒரு விடிவு காலமும் இந்த காரணம் தான். செவ்வாய் சிறப்பாக இந்த மாதத்துடைய பிற்பகுதி 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகள் இடத்தில் கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பத்தையும் தரப்போகின்றார். அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணாதவங்கெல்லாம் முயற்சி செய்வீர்களானால் நல்ல ஒரு மாற்றம், அரசு துறையில நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், நீதித்துறை, காவல்துறை போன்ற பலமிக்க துறையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, இடம்னு சொல்லுவோம், நிலம்னு சொல்லுவாங்க, வீடு என்று சொல்லக்கூடிய அது இதுவரை உங்க வாழ்க்கையில இல்லாமலோ தங்காமலோ போயிருந்தாலும் கூட அதை தங்குவதற்கும் அதை அடைவதற்குமான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா இந்த மாதத்துல ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைத்தவை அனைத்தும் நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாயும் புதனும் உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார்கள். குறிப்பாக உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல திருப்பு முனையாக அமைகின்ற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை வாங்காமல் கடன் இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். குறிப்பாக பெண்களுக்கு என்று பொறுத்த வரைக்கும் மன நிறைவு தரக்கூடிய ஒரு காலம். எத்தனை வேதனைகளை சந்தித்து விட்டோம், எத்தனை கனவுகளை சந்தித்தோம் வாழ்க்கையில, அந்த கனவுகள் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். குறிப்பாக சொல்ல போனால் குரு சாதகமாக இல்லாத ஒன்னே ஒன்று தாங்க. மற்றபடி தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால அதுக்கு ஈடான நற்பலனை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்து பிரச்சனைகளில் மன நிம்மதியை பாதிக்கின்ற சூழ்நிலை வந்தாலும் கூட அதிலிருந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவாய். என்னை பொறுத்தவரை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருந்தா போதும், நீங்க வேற எதுலையும் இல்லை, உடல்நலில் மட்டும் கவனமா இருக்கணும் இந்த ஒரு மாதம். காரணம், இந்த புரட்டாசி மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது மூலமா ஒரு விரைய செலவையே சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல சுப செலவு தரக்கூடியது ஒரு மாற்றம். ஒரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நான் சோழி பிரசனத்தின் மூலமாக சிம்மராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு நான் சொல்லியே தீர வேண்டும். உங்க வாழ்க்கையில வெற்றி கைகூடாமல் ஏன் போனது?
கடுமையான ஒரு நோயினால பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் 10 பைசா பையில ஏன் நிற்கல, காலம் கடந்தும் திருமணத்துக்கு ஏன் காத்திருக்கின்றோம், நல்ல வேலை அமைந்தும் நிம்மதி இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு வரி சொல்லி நகர்ந்துருவாங்க ஜோதிடர்கள், அது கர்மா என்ற உண்மை இருக்கலாம். ஆனாலும் அந்த கர்மாவை வெல்லணும் இல்லை. இதுக்கு காரணத்தை சொன்னா மட்டும் போறாது, அதுக்கு அதை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கல. அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை இல்லாத நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு மாற்றம். என்னதான் போராட்டம் வெளியில் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, தலை சாய்ப்பதற்கு வீடு வேண்டும். அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால், சிலருக்கெல்லாம் இல்லறமே நல்லறமாக அமையாதுங்க. கோடி கோடியா சொத்து சுகம் இருந்தாலும் கூட அந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு தான். இனி கவலைப்பட வேண்டாம், ஒரு அருமையான சந்தர்ப்பம், அதை சொல்லுகின்ற ஒரு தருணமும் இதுதான். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பித்ருக்கள் நாம் படுகின்ற துன்பத்திற்கும் துயரத்திற்கும் வேதனைக்கும் காரணம் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் பேரும் புகழும் வாங்கினாலும் நல்ல பிள்ளைகள் அமைந்தாலும் அதுல ஒரு நிம்மதி வேணும். அதுல ஒரு சிக்கல் இல்லாம பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா ஒரே ஒரு காரணம், என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்கின்றேன். எத்தனை வருடமாக, கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருட காலமாக இந்த Chozhi பிரசன்னம் பார்க்கின்ற என்னுடைய அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் கடந்த கால கசப்புகளையும் இழப்புகளையும் துரோகங்களையும் நீங்கள் மறந்து விடுங்கள். எதிர்காலத்தில் பற்றிய ஒரு பயம்லாம் வேண்டாங்க. இப்ப கைவசம் இருப்பது இந்த புரட்டாசி மாதம் இருக்கின்ற காலம். இந்த காலத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பலம் வாய்ந்து இருக்கின்றார் சிம்மராசிக்கு. இவன் ஒருத்தர் இருந்தா போதுங்க, இருளை விரட்டி விடுவான். அதாவது கதிரவனை கண்ட பனி போல் என்று சொன்ன மாதிரி 1000 கவலைகளும் துன்பங்களும் உங்களை விட்டு நகர வேண்டுமானால் ஒரு நல்ல தருணம். நீங்க செய்ய வேண்டியது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிங்க. நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இதை மூடப்பழக்கம் இதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்வதை விட செய்து பார்ப்போமே, ஒரு முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே. கணவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பிள்ளைகள் செய்யுங்க, மனைவி செய்யுங்க, மனைவிக்கு நம்பிக்கை இல்லைன்னா கணவன் செய்யுங்க, ரெண்டு பேருக்கு இல்லை நம்பிக்கை இல்லைன்னா பிள்ளைகள் செய்யலாங்க. அந்த குடும்பம் அந்த தூணுங்க, ஒரு ஆலமரத்தினுடைய கிளைகள் காத்து நிற்பது போல நீங்க செய்ய வேண்டும். இந்த பிதுர் வாழுகின்ற காலத்துல நம்ம புரிஞ்சுக்காத அப்பா அம்மா உறவு, இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு கண்டிப்பாக இந்த பூமியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கண்டுக்கு தெரியாம நம்ம காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி. 1000 ஆலயத்தினுடைய கதவை நீங்கள் தட்டினாலும் புண்ணிய நதிகளில் எத்தனை நீங்க நனைந்தாலும் கூட இந்த ஒரே ஒரு நிகழ்வுங்க, பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பிதுர் கடன் சொன்னாங்க. வாங்கிய கடனை அடைக்கலாம், இப்ப இல்லைன்னா அடுத்த பிறவியில் அடைச்சிடலாம். இந்த பிதுர் கடன் என்று சொல்வது ஒவ்வொரு பிறவியும் நம்ம அடைக்க வேண்டியதுதான், முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது. பெருசா நம்ம ஒன்றும் பண்ணிட போறது இல்லைங்க. கையளவு உலர்ந்த திராட்சையை ஒரு இலையில் வைத்து காகத்திற்கு வையுங்கள்.
அல்லது 2 கட்டு அகத்திக்கீரை வாங்கி அந்த பசுவுக்கு வாய்க்கு கொடுங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து எள்ளும் தண்ணியும் இறைத்து பாருங்கள். அதுவும் முடியல ஒரு சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அது கூட முடியலையா எளிமையா காலையில் எழுந்து கதிரவனை பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த மகாலய அமாவாசை அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புரட்டாசி 16ஆம் தேதி நின்று வணங்குங்கள். என் பாவங்களை மன்னித்து பிதுர்லோகத்தில் வாழுகின்ற பிதுர்களே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த வினைகளை வேறறுத்து என்னையே குடும்பத்தை வேண்டி பாருங்க. நம்முடைய கண்ணீரைய கஷ்டத்தையும் நண்பர்கிட்ட சொல்லி பாருங்க. அவனுக்கு நம்மளால ஏதாவது இருந்தா உதவி செய்வான். நம்முடைய கண்ணீரையும் துன்பங்களையும் எந்த உறவுகிட்ட சொல்லி பாருங்க, இதே வேலையா போச்சு பாருங்க. கண்ணுக்கு தெரியாத இந்த பிதுர்கள் நம்மை சத்தியமாக கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள். அந்த வகையில இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சிம்மராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எத்தனை பரிகாரங்கள் செய்து விட்டீர்கள், கவலையே பட இந்த ஒன்றே ஒன்று செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழில வாழ்க்கையில மதில்மேல் புனையாக இருக்கின்ற தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் ஒரு மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனையும் தன் வயப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மகாலய அமாவாசை சிம்மராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.